Kovai Nilgiri செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். நீலகிரி மாவட்டம் அப்புக்கோடு பகுதியில் கால்நடை பராமரிப்புத்துறையின் சார்பில் தேசிய கால்நடை நோய் தடுப்பு திட்டத்தின் கீழ் கால்நடைகளுக்கு ஆறாம் சுற்று கோமாரி நோய் தடுப்பூசி போடும் பணிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தண்ணீரு தொடங்கி வைத்து பார்வையிட்டார். நீலகிரி மாவட்டம் உதகை ஊராட்சி ஒன்றியம் இத்தலார் ஊராட்சிக்குட்பட்ட அப்புக்கோடு பகுதியில் கால்நடை பராமரிப்புத்துறையின் சார்பில் தேசிய கால்நடை நோய் தடுப்பு திட்டத்தின் கீழ் கால்நடைகளுக்கு ஆறாம் சுற்று கோமாரி நோய் தடுப்பூசி போடும் பணிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தண்ணீரு இன்று தொடங்கி வைத்து பார்வையிட்டார். பின்னர் மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவிக்கும் பொழுது, நீலகிரி மாவட்டத்தில் கால்நடை பராமரிப்புத்துறையின் சார்பில் தேசிய கால்நடை நோய் தடுப்பு திட்டத்தின் கீழ் கால்நடைகளுக்கு ஆறாம் சுற்று கோமாரி தடுப்பூசி போடும் பணிகள் இன்று தொடங்கி வைக்கப்பட்டது. நமது மாவட்டத்தில் உள்ள சுமார் 28,250 மாட்டினங்களுக்கு தடுப்பூசி போட திட்டமிடப்பட்டு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறிப்பாக கோமாரி நோயினால் மாடுகளில் சினை பிடிக்காமல் போவது, பால் உற்பத்தி குறைதல், தோல் மற்றும் தோல் பொருட்களின் மதிப்பு இறக்கம், எருதுகளின் வேலைத்திறன் பாதிப்பு மற்றும் கன்றுகளில் அதிக இறப்பு ஆகியவை ஏற்பட்டு கால்நடை வளர்ப்போருக்கு பெரும் பொருளாதார இழப்பு ஏற்படுகிறது. இக்கொடிய நோயை தடுக்கும் பொருட்டு நமது மாவட்டத்தில் இன்று முதல் வருகிற ஜனவரி 5ஆம் தேதி வரை 4 மாத வயதிற்கு மேற்பட்ட பசுவினம் மற்றும் எருமை இனங்களுக்கு 31 குழுக்கள் அமைத்து அதன் மூலம் தடுப்பூசி போடும் பணிகள் மேற்கொள்ளப்படுகிறது. இந்த தடுப்பூசி போடும் பணிகளானது கால்நடை மருந்தகம் மற்றும் கால்நடை மருத்துவமனைக்கு உட்பட்ட பகுதிகளில் 21 நாட்களுக்கு தொடர்ந்து நடைபெறுகிறது. எனவே கால்நடை வளர்ப்போர் தங்களது கால்நடைகளுக்கு தவறாது தடுப்பூசி போட்டுக்கொண்டு பயன்பெறுமாறு மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்தார். Kovai Nilgiri செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.